Bakthiglitz நேயர்களுக்கு வணக்கம். நான் டாக்டர் Deepa Arulalan. இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பத்தி டிஸ்கஸ் பண்ண போறோம் அப்படின்னா செவ்வாய் பெயர்ச்சி தாங்க பார்க்க போறோம். செவ்வாய் பகவான் ஏறக்குறைய வந்து பாத்தீங்கன்னா நாற்பத்தஞ்சு நாள் சிம்மத்துல இருந்து கன்னியில பெயர்ச்சியாகி நாற்பத்தஞ்சு நாள் கன்னியிலே தான் இருக்க போறாரு. இந்த கன்னியில இருக்கக்கூடிய செவ்வாய் ஆல்ரெடி வந்து பாருங்க, சுக்கிர பகவான் வந்து குருவோட பெயர்ச்சியாகி இருக்காரு மிதுனத்துல ஆடி பத்து அன்னைக்கு, அதாவது ஜூலை இருபத்தி ஆறு. அப்ப இந்த கன்னியில இருக்க செவ்வாய் அதே மாதிரி மிதுனத்துல இருக்க சுக்கிரனும் குருவும் ஒரு விதமான கேந்திர யோகத்தை உருவாக்க போறாங்க. இந்த கேந்திர யோகம் அப்படின்றது நாற்பத்தஞ்சு நாள் தொடர போது நிறைய ராசிகளுக்கு அபரிவிதமான நற்பலன்கள் அப்படின்றத கொடுக்கதாங்க போகுது. ஒரு வார்த்தை சொல்லுவாங்க, கன்னி செவ்வாய் கடலும் வற்றும் அப்படிம்பாங்க. அப்படின்னா என்னன்னா, இன் ஜெனரல் கன்னியில செவ்வாய் வரும்போது நீர்நிலைகள்ல தண்ணி கொஞ்சம் குறைவோ குறைவு ஏற்படும் அப்படின்றது, வறட்சி கொஞ்சம் ஏற்படும் அப்படின்றது, அதுக்காக சுத்தமா காஞ்சி போயிடும் அப்படின்றது கிடையாது. நீர்நிலைகள்ல வரக்கூடிய தண்ணி வரப்பு அப்படின்றது குறையும் அப்படின்னு சொல்லுவாங்க. சரி, நம்ம நேரத்தை வீண் பண்ணாம உங்க ராசிக்கு இந்த கன்னி செவ்வாய் என்ன மாதிரி நற்பலன்கள் கொடுக்க போற பார்த்துடலாம் வாங்க. சிம்ம ராசி அன்பர்கள், உங்களுக்கு செவ்வாய் பகவான் வந்து பாத்தீங்கன்னா lord of four and nine, அதாவது சுக தாயார் ஸ்தானத்துக்கும் அதிபன் அவன் தான். பாக்கியஸ்தானம் அதிர்ஷ்டஸ்தானம் சொல்லுவாங்க. அந்த மாதிரி பாக்கியஸ்தானத்துக்கு பாக்கியாதிபதியாவும் செவ்வாய் தான் இருக்கான். அவன் இப்ப ரெண்டாம் பாவத்துல உட்கார்ந்துட்டு இருக்கான். ரெண்டாம் பாவம் அப்படின்றது தன குடும்ப வாக்குஸ்தானம். அதுக்கு முன்னாடி உங்களுக்கு ஜென்மத்திலே கேது இருக்கான். ஜென்மத்துல கேது இருக்கிறதுனால ஆஹ் இவ்வளவு நாள் வரைக்கும் ஜென்மத்துல கேதுவோட செவ்வாய் இணைவு அப்படின்றது அது ஒரு விதமான ஒரு காம்ப்ளிகேஷன் ஏற்படுத்திருந்துச்சு. இப்ப வந்து பாத்தீங்கன்னா எப்படின்னா மனசு ஒரு விட்டேத்தியா இருக்கு. என்னடா இது வாழ்க்கை, யார் கூடயும் ஒட்டணும் அப்படின்னு தோணாது. சுவாமி கும்பிடலாம், இறை வழிபாடு செய்யலாம், தனிமையில இருக்கலாம் அப்படின்ற மாதிரி தோணும். அதெல்லாம் ஒரு பெரிய மைனஸ் கிடையாது, அது பிளஸ் அப்படின்னு தான் சொல்லலாம். இப்ப ரெண்டாம் பாவம் தன குடும்ப வாக்குஸ்தானத்துல செவ்வாய் வந்து உட்கார்ந்துட்டு இருக்கானே, இது என்ன? இவன் வந்து பாருங்க காசு பணம் நிறைய கொடுத்துருவான், வாக்கு கடுமையா பேசுவீங்க. ஏதாவது யாராவது பேசிட்டாங்கன்னா சிம்மம் ஆல்ரெடி கோவம் ரொம்ப ஜாஸ்தி இல்லைங்களா? கோவம் ரொம்ப ஜாஸ்தி, தேவையில்லாத கோவப்பட மாட்டாங்க. தேவையானதுக்கு கோவப்பட்டாலும் அந்த கோவத்தினோட இது வந்து பாத்தீங்கன்னா உக்ரம் கொஞ்சம் ஜாஸ்தி இருக்கும் சிம்மத்துக்கு இல்லையா? அந்த கர்ச்சனை அப்படின்ற மாதிரி கர்ஜிப்பாங்க கோவம் வந்துச்சுன்னா. அப்படிப்பட்டவங்க இப்ப வந்து ரெண்டாம் பாவத்துல செவ்வாய் இருக்கும்போது இன்னும் கொஞ்சம் ஒரு கல்லு தூக்கலா இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். மத்தபடி வந்து பாருங்க, ஆஹ் நம்மளோட சொல்வாக்கு அப்படின்றது எப்பயுமே இருக்கும், செல்வாக்கு அப்படின்றது எப்பயுமே இருக்கும். குடும்பத்துல சில பல காம்ப்ளிகேஷன்ஸ் வரலாங்க. ஏன்னா படை கிரகம், படை தளபதி அவன் வந்து குடும்பஸ்தானத்துல உட்கார்றான் அப்படின் போது குடும்பத்துல பெருசா வந்து ஒரு அந்யோன்யம் அப்படின்றது இருக்காது, ஒரு ஹாப்பினஸ் அப்படின்றது இருக்காது. ரெண்டு வார்த்தை பேச போக நாலு நாலு விதமா பிரச்சனை வரும் அப்படின்னு சொல்லலாம். அப்ப ரொம்ப சிம்பிள், என்ன பண்ணலாம், ஜென்மத்துல கேது இருக்கும், அவனே அந்த வேலையை செஞ்சுடுவான். நீங்க உண்டு உங்க வேலை உண்டுன்னு சிவனேன்னு இருப்பீங்க. பியாண்ட் that ரெண்டாம் பாவத்துல இருக்க செவ்வாய் நம்ம குடும்பத்துல சில பல காம்ப்ளிகேஷன்ஸ் ஏற்படுத்தினா கூட நீங்க பெருசா அதுல இன்ட்ராக்ட் ஆகாதீங்க, பெருசா வந்து அதுல அட்வைஸ் பண்ணாதீங்க. ஃபேமிலியில யாருக்கு நேரம் நல்லா இருக்கும், அம்மா நீ பாத்துக்கோ, உங்க ஒய்ஃப் வந்து இப்ப ரிஷபமா இருக்காங்க அப்படின்னா, அம்மா நீ பாத்துக்குமா, குடும்ப பிரச்சனை நீ பாத்துக்குமா, நான் பாட்டு சம்பாரிச்சு உன் கையில குடுக்கறதோட சரிம்மா, மீதி பிள்ளைங்க, ஏன்னா பொம்பளை பிள்ளைங்க இருக்கு, பொம்பளை பிள்ளைங்களோட சில காம்ப்ளிகேஷன்ஸ் இருக்கலாம், ஆம்பளை பிள்ளைங்க இருக்காங்கன்னா பையன் ப படிக்காம சேர்க்கை சரியில்லாம இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வரலாம். காரணம் என்ன அப்படின்னா சிம்மம் அஷ்டமத்து சனியில இருக்கீங்க. அப்ப இந்த மாதிரி எல்லாம் குடும்ப ரீதியான பிரச்சனைகளை சனி பகவான் ஏற்படுத்துவார். இப்ப அவர் வக்ரகதி அடைஞ்சிருக்காரு. அப்ப அவர் பாட்டுன்னு சிவனேன்னு அவர் படுத்து கிடக்குறாருன்னு வச்சுக்கோங்களேன், அவர் கொடுக்க மாட்டார். இருந்தாலும் செவ்வாய் வந்து என்ன பண்ணுவான், எதையாவது லைட்டா குத்த வைக்க பார்ப்பான், காசு பணத்தை கொடுத்துருவான், வசதி வாய்ப்பை கொடுத்துருவான், குடும்பத்துல நிம்மதியை லைட்டா கெடுக்க பார்ப்பான். அது ஒரு டென் பர்சன்ட் தான், பெருசா கவலைப்பட வேண்டாம். ஃபேமிலியில யாருக்கு நேரம் நல்லா இருக்கோ அவங்கள டீல் பண்ண சொல்லிட்டு நீங்க ஹாப்பியா இருங்க அப்படின்னு சொல்லலாம். சரிங்க, இதுக்கு ஏதாவது வழிபாடு இருக்காங்க அப்படின்னு கேட்டா கண்டிப்பாங்க. ஆஹ் ரெண்டாம் பாவம் செவ்வாய் அப்படின்றது நம்ம எப்பயுமே வந்து பாத்தீங்கன்னா முருகனை வழிபாடு பண்ணணும். தினம்தோறும் முருக வழிபாடு இந்த நாற்பத்தி நாளும் நாற்பத்தஞ்சு நாளும் நாற்பத்தஞ்சு நாளும் என்ன முருக வழிபாடு பண்ணலாம் அப்படின்னா தினம்தோறும் கந்த சஷ்டி கவசம் பாராயணம் பண்ணுங்க. அது ஒண்ணு போதும், உங்களுக்கு பெரிய லெவல்ல ஹெல்ப் பண்ணும். இப்ப நான் சொல்லியிருக்கிறது வந்து பாருங்க உங்க ராசிக்கான பொதுவான பலன். இப்ப இதை பார்த்துட்டு இருக்க நீங்க எங்களோட சுய ஜாதகத்தை ஒரு முறை பரிசீலனை பண்ணிக்கணுங்க அப்படின்னு விருப்பப்பட்டாலும், எங்களுக்கு இப்ப எப்படி டைம் இருக்குன்னு எக்ஸாக்டா தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டாலும், நாங்க வாழ்க்கையில சில முக்கியமான விஷயங்களை முடிவெடுக்கும் தருணத்துல இருக்கோம், அதனால ஜோதிடம் பார்க்கணும் அப்படின்னு நினைச்சாலும் நான் பேசிட்டு இருக்கும்போது எங்களோட வாட்ஸ்அப் நம்பர் டிஸ்பிளேல கொடுத்துருப்பாங்க. அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி என்கிட்ட பேசிக்கலாம். வாழ்த்துக்கள்.